நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் பார்ப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, மருத்துவராக எப்படித்தான் கிரகம் இருக்க வேண்டும் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை எடுத்தோமா என்ன தொழில் செய்வாங்க என்பதை உணர்ந்து அதற்குரிய படிப்பை கொடுத்தால் அந்த படிப்பு அவர்களுக்கு பயன்படும். மாணவனுக்கோ மாணவிக்கோ ஆணுக்கோ பெண்ணுக்கோ அவர்கள் என்ன தொழில் செய்தால் சிறப்படைய முடியும் என்பதை உணர்ந்து அதற்கேற்ற கல்வி கொடுத்தால் மட்டுமே நிச்சயம் வெற்றி பெற முடியும். இது அனுபவத்தில் உணர்ந்த உண்மை. ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஒரு பெண் ஜாதகம். இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஒன்று இருபத்தி மூணு பிஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. மேச லக்கணம், லக்கணத்தில் செவ்வாய், நான்காம் இடத்தில் சனி பகவான், ஆறில் கேது, ஏழில் குருச்சந்திரன், எட்டில் புதன், ஒன்பதில் சூரியன், பத்தில் சுக்கிரன், பன்னிரெண்டில் ராகு. நவாம்சம் வந்து வர்க்கோத்தம லக்கணம் தான். மேச லக்கணம், லக்கணத்தில் சந்திரன், ரிஷபத்தில் கேது, கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் செவ்வாய், விருச்சிகத்தில் சனி பகவான் ராகு, கும்பத்தில் புதன், மீனத்தில் குருச்சந்திரன். இந்த பொண்ணு பிறக்கும்போது விசாகத்தில் பிறந்த பொண்ணு, முதல் பாதம், ராசி துலா ராசி. ஆரம்பத்தில் குரு திசை வந்து பதிமூணு வருஷம் அஞ்சு மாதம் பன்னெண்டு நாள். இப்போ இந்த பொண்ணு நடக்கிற திசை சனி மா திசையில் கேது பற்றி ஓடிட்டு இருக்கு. இந்த பெண்ணோட தந்தை எனக்கு ஒரு பத்து வருடமாக வாடிக்கையாளர். எனது ஜோதிடத்தை அவருக்கு நம்பிக்கை உண்டு. சில பல பலன்கள் சொல்லி நடந்திருக்கிறது. இந்த பொண்ணு படிக்கும்போதே, இந்த பொண்ணு பத்து ப்ளஸ் டூ நல்ல மார்க் எடுக்கிற பொண்ணு, நல்லா படிக்கணும், ஆரம்பத்துலேயே நல்லா படிக்கிற பொண்ணு. இந்த பொண்ணு மருத்துவத்துக்கு படிக்க ஆசைப்படுது என்று கேட்காங்க. படிக்க வைங்க, வாய்ப்பு இருக்குது, கிரகத்தில் கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் படிக்க வைங்க, முயற்சி படிச்சிரும்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து படிக்க சொன்னோம். ஒரு வருஷம் படித்தாங்க, சரியாக படிக்க முடியல, வெளியே வந்தாச்சு. ஆனால் மருத்துவம் கிடைக்கிறதுக்கு ஒரு பாடல் சொல்லி அனுப்பியிருந்தோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, புலிப்பாணி முனிவர் சொல்ல அற்புதமான பாடல், நாற்பத்தி மூணாவது பாடல். சூடப்பா சந்திரனார் மூன்று ஐந்து ஏழு சுத்த இந்து பதினொன்று தனித்திருக்க பதினொன்றில் தனித்திருக்க மாடப்பா மந்திரம் செய்வான் காலை மகத்தான பாதமோடு வைத்தியம் புரிவான் பாட்டு. கூடப்பா குடும்ப விருத்தியாகும் கோடையத்தை எதிரிக்கு மார்பிலானி வீடப்பா போகச்சத்தால் விதமறிந்து பொய்யோருக்கு விளங்குவான் பாட்டிருக்கு. இந்த பாட்டு தான் விதம் விதம் அறிந்து பொய்யோருக்கு விளம்புவாய் அப்படின்னு பாடல். இந்த பாடல்படி உங்களுக்கு பொண்ணுக்கு ஏழு சந்திரன் இருக்காருங்க, மருத்துவத்துக்கு வாய்ப்பு இருக்குது, பொண்ணு நல்லா படிக்குன்னு சொல்கிறீங்க, படிக்க வைங்க என்று சொன்னோம். அதில் மாற்று கருத்தில்லை. ஏனால் உண்மை சொல்ல வேண்டும், உறக்கச் சொல்ல வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும், அது இயல்பு. ஆனால் இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ சீட் கிடைக்கல. அடுத்த இடத்த கேட்டிங்கன்னா பொறியியல் துறை படிக்கலாம், பொறியியல் துறைக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது என்று சொல்லி அனுப்பிடும். ஒரு விட முயற்சி எடுத்தாங்க, நீட்டு படித்தாங்க, முடியலை, வெளியே வந்தாச்சு. சரி, இப்போ எடுத்துக்கோங்க, ஒரு பாடல் அழிமை பெற வேண்டும் என்றால் அடியேன் அடிக்க சொல்வது போல் துணை விதியில் ஒத்துழைக்கணும்னு சொல்ல சொல்லுங்களா, துணை விதியில் ஒத்துழைக்க வேண்டும். இப்போ மூன்று ஐந்து ஏழு பதினொன்று சந்திரன் இருக்கிறவங்க அனைவரும் மருத்துவரா? அல்ல. ஆனால் மருத்துவர்களுக்கு மூன்று ஐந்து ஏழு பதினொன்று சந்திரன் இருக்கிறார், பலமாக இருக்கிறார். ஆக அந்த ஒரு பாடலை மட்டும் வைத்து முடிவெடுக்காமல் சில துணைவிகளையும் பயன்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய இந்த வீடியோ நோக்கம். ஏனென்றால் என்னோட அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதுதான் இந்த வலைத்தளம். இன்றைய நிறைய பெற்றோர் பார்த்தீங்களா, குழந்தைகளை நீட் படிக்க வச்சு நிறைய கஷ்டப்படுத்துகிறாங்க. விதியில் அமைப்பு இருந்தால் மட்டுமே மருத்துவராக முடியும். அதுக்கு இந்த ஒரு பாடல் அருமையான பாடல் தான். துணை விதி ஒத்துழைக்க வேண்டும். இப்போ ஜாதகத்தில் பாருங்க, இந்த பொண்ணு இந்த பாடல் பொருந்தி வருகிறது, ஆனால் துணை விதியில் ஒத்துழைக்க வேண்டும். துணை துணை விதி என்ன என்றால், துணை விதி பாருங்களேன், முதல் பாயிண்ட் பார்த்தீங்களா, பத்தாம் இடத்துல இப்போ மூன்று ஐந்து ஏழு பதினொன்று சந்திரன் இருந்தால் மருத்துவராக தகுதி உண்டு, அது மாற்று கருத்தில்லை. ஆனால் பத்தாம் இடத்தில் சூரியன் செவ்வாய் கேது அமர வேண்டும். ஏனென்றால் இந்த மூன்று மருத்துவ கிரகம். சரி, ஒன்று. அல்லது இந்த பத்தாம் அதிபதியோடு சேர வேண்டும், ரெண்டு. மூணாவது பத்தாம் அதிபதியாக வர வேண்டும். அதில் மூன்று இருந்தால் கூட ஓகே. இந்த பொண்ணுக்கு பாருங்கள், பத்தாம் அதிபதி சூரியனாகவோ செவ்வாயோ வரல, தொடர்பு இல்லை, ஒன்றாச்சு. அடுத்து பாருங்களா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதிக்கும் ஆறாம் அதிபதி தொடர்பு இருக்கணும். இப்போ பத்தாம் அதிபதி யார் ஜாதகத்துக்கு? மேசலக்கணத்துக்கு சனி பகவான். ஆறாம் அதிபதி யார்? அவர் வந்து புதன். அப்போ புதன் வந்து பார்த்தீங்கன்னா சுயசாரம், சனி பார்த்தா சுயசாரம். இருவரும் பரிவர்த்தனை வாய்ந்தால் கூட ஜெயிச்சிருக்கலாம். பத்தாம் அதிபதி ஆறாம் அதிபதி தொடர்பு இருந்தால் மருத்துவர். ஏன்னா ஆறாம் இடம் நோய், பத்தாம் இடம் ஜீவனம், நோயை நீக்கும் ஞானம் வந்துவிடும். அதுவும் இந்த பொண்ணுக்கு இல்லை. ஆச்சு. அடுத்தபடி என்ன பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கு தொடர்பு இருக்கணும்.
பத்தாம் அதிபதி எட்டில் இருக்கணும், அல்லது எட்டாம் அதிபதி பத்தில் இருக்கணும். அந்த விதி ஒத்து வரல. ஏன்னா பத்தாம் இடம் எட்டாம் இடங்கிறது ஆயுள் தீர்மானிக்க முடிகிற இடம். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இந்த ஜாதகத்துக்கு ஆயுள் முடிய போகுதுங்க, வைத்தியம் பார்க்க வேண்டாம் என்று சொல்வதற்கு ஜோதிட ஞானம் வேண்டும். இந்த நோயாளி பிழைக்க மாட்டார், நீங்கள் வைத்தியம் பெருசாக பார்க்க வேண்டாம், வீட்டுக்கு கூட்டி போக சொல்வதற்கு அதுக்கு ஒரு ஞானம் வேண்டும். ஆக பத்து எட்டு சம்மந்தப்பட்டால் அவர்களுக்கு வந்து ஆயுள் தீர்மானிக்கும் ஞானம் இருக்கும். இந்த பொண்ணுக்கு பத்தாம் அதிபதி எட்டுக்கு வரல, எட்டாம் அதிபதி பத்துக்கு வரல, அதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் லக்னாதிபதி பலம் இழந்தால், அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்து சுபர் பார்த்து பலம் பெற்றால் மட்டும்தான் அவங்க மருத்துவராக இருக்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மருத்துவத்துறைங்கிற சேவைன்னு பார்த்தீங்கன்னா இரவு பகல் பார்க்காமல், நேரங்காலம் பார்க்காமல், தூக்கம் பார்க்காமல், பசி பார்க்காமல் உழைக்கக்கூடிய சேவை செய்யக்கூடிய ஜி தொழில். அதற்கு லக்னாதி வலுத்தாக இருந்தார்னா அவங்க செய்ய மாட்டாங்க. நிறையா ஜா நிறையா மருத்துவரை பார்த்தீங்கன்னா மிக பிரபலமான ஓய்வில்லாமல் உழைக்கிற மருத்துவரை பார்த்தா லக்னாதி கெட்டு போயிருப்பாங்க. லக்னாதிபதி பலம் இழந்த, அதாவது பலத்தோடு மறைந்த ஜாதகரும் மருத்துவராக தகுதி உள்ளவர். இந்த போல் லக்னாதிபதி லக்னில் ஆட்சி பெற்றிருக்கார். ஆக மொத்தம் பாடல், அதாவது மூன்று ஐந்து ஏழு பன்னெண்டு சந்தனம் இருந்தால் அவர் மருத்துவம் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. இருந்தாலும் அப்படி இருந்தும் கிடைக்கவில்லை. ஏன் என்றால் இந்த ஐந்து விதியில் இந்த பொண்ணுக்கு இருக்குல்ல, இந்த பெண் ஜாதகத்தில் ஐந்து விதியுமே ஒத்துழைக்கிறது. ஆக பொண்ணு விருப்பப்படுங்கிறதுக்காக ஒரு துறை தேர்ந்தெடுத்து அதில் தொ தொடர்ந்து ட்ராவல் பண்ண முடியாமல் இடையில தடையப்பட்டு வர்றதை என்ன அவங்களுக்கு வரும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கே படிக்க வச்சா அந்த கல்விக்கு அவங்க படிக்கிற படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கும் சம்மந்தம் இருக்கும். இப்போ இந்த பொண்ணு கடைசியாக முதல்ல சொன்ன மாதிரி மருத்துவத்துறை அமைய அடுத்து பொறியியல் துறைக்குலான்னு சொல்லி அதுக்கு ஒரு மூணு சொன்னோம். மூன்று விதிகள், மூன்று விதி சரியாக இருந்து இப்போ ம பி படிச்சுட்டு இருக்காங்க. செவ்வாய் சனி தொடர்பு இருந்தால் பொறியியல் துறை படிக்கலாம். பத்தில் ராகு இருந்து சுக்கிரன் பார்த்தாலும் சுக்கிரன் ராகு பார்த்தாலும் அவங்களுக்கு பொறியியல் துறையில் தகவல் தொடர்பு ஈஸி படிக்கிறது ஈஸி படிக்கிறது வாய்ப்பு இருக்குது. இந்த பொண்ணு அது படிச்சுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணுக்கு ஒரு உத்தரவாதம் கேட்டால் இந்த பொண்ணு தே இந்த பி பொறியியல் துறை படிக்கும்போது வரும்போது வேலை வந்துடும்னு சொல்லி சொல்லி அனுப்பியிருக்கிறோம். இந்த பொண்ணோட அப்பா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பார், கண்டிப்பாக அவரும் பார்ப்பார், கண்டிப்பாக அது மாற்று கருத்து இல்லை. ஆக மொத்தம் அடியேன்னு சொன்னது என்னன்னு கேட்டிங்களா, இந்த ஜாதகத்தில் நமக்கு கிடைச்ச ஒரு பாடம்னு கேட்டிங்களா, ஒன்று இந்த சந்திரனை வச்சு மட்டும் மருத்துவ முடிவெடுக்காமல் மற்ற துணைவில் ஒத்துழைத்தால் மட்டுமே அவர் மருத்துவராக முடியாததுக்கு இது ஒரு உதாரண ஜாதகம் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.